இனி வருங்காலங்களில் எந்த பெயரும் சாதி அடையாளத்தோடு இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கை முடிவு. கடந்த காலங்களில் சாதி அடிப்படையில் சில தலைவர்களின் பெயர்கள் புழக்கத்திற்கு வந்து அவை நிலை பெற்றுவிட்டன. அப்படி நிலை பெற்று விட்டதனால் அவர்கள் சாதி பார்த்தார்கள் என்று சொல்ல முடியாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி we are Krishna Iyer என்றுதான் நாம் சொல்லுவோம். ஆனால் அவர் சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்தவர், சாதி ஒழிய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர், ஏராளமான தீர்ப்புகளை கொண்டு வந்தவர். அதேபோல E M S Namboodiripad, Marxist Communist கட்சியினுடைய தலைவர், அவருடைய பெயரில் சாதி பெயர் இருக்கிறது. ஆனால் அவர் இடதுசாரி சிந்தனையாளர், சாதி ஒழிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். எனவே கடந்த காலங்களில் சாதி ஒழிப்பு அரசியல் வலுப்பெறுவதற்கு முன்பிருந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி அடையாளங்களோடு அழைக்கப்பட்டன என்பதனால் அந்த அடையாளங்களை நாம் இப்போதைக்கு அழித்து புதிய தலைமுறையினருக்கு அவர்களை அடையாளப்படுத்த முடியாமல் விட்டுவிடக்கூடாது. அவர்கள் எந்த அடையாளத்தோடு அறியப்பட்டார்களோ அந்த அடையாளத்தை இன்றுக்கு கொண்டு வருவதனால் நாம் சாதியை வளர்க்கிறோம் என்று ஆகாது. இனி நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் தொடக்க காலங்களில் அவர் நாயக்கர் என்றுதான் அறியப்பட்டார். ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே அவர் அந்த பெயரை உதறி எறிந்து விட்டார், பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார். எனவே தொடக்கத்தில் ராமசாமி நாயக்கர் என்று அறியப்பட்டதனால் அந்த பெயரையே பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் வற்புறுத்தவில்லை, அது தேவைப்படவும் இல்லை. திருவிக்கா அவர்களை கூட முதலியார் என்றுதான் அப்போது அழைத்தார்கள். காலப்போக்கில் அவரே அந்த பெயரை ஏற்கவில்லை, வெறும் திருவிக்கா என்றுதான் இன்றைக்கு நாம் அறிகிறோம், அறியப்பட்டிருக்கிறோம். எனவே அதை நாம் அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். ஜிடி என்று மட்டுமே பெயர் வைத்து அவருடைய திருவுருவப் படத்தை வைத்து புதிய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது மகிழ்ச்சி. அல்லது ஜிடி நாயுடு என்ற பெயரில் தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை அரசு எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக இருக்காது என்று நாம் நம்புவோம்.
ஆனா இந்த விதிவிலக்குகள் வந்து ஆனா
ஏற்கனவே இப்ப இந்த ஜாதி பெயர்களை நீக்கிட்டு புதிய பெயர்கள் சூட்டும் பொழுது ஒரு பட்டியலை வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிடுறாங்க, பல்வேறு தலைவர்களுடைய பெயர்கள்.
அது ஒரு சான்றுக்காக தான் சொல்றது. அது பூரா பெயர்ல அப்படி வந்து மொத்தமா அப்படி போட்டா ஒரு முன்னூறு நானூறு பேரை அரசு பட்டியல்படுத்த வேண்டியிருக்கும்.
இல்ல அதுல வந்து
இல்லண்ணா, இப்ப நீங்க சொல்லக்கூடிய
ஒரு
அம்பேத்கர் பெயரும்
இந்த விதிவிலக்குகளே
ஒரு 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 அடையாளத்துக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ரெட்டைமலை சீனிவாசன்
நாம இச்சா இப்ப யாரும் அதை எதிர்க்க போறது இல்லை.
இல்ல, அது சம்பந்தமா நம்ம எதுவும் கோரிக்கை வைப்போம் சார்.
ஆனா இல்லண்ணா இப்ப
ஏன்னா அந்த பட்டியலோட
இல்ல இல்ல அது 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 நம்ம கோரிக்கை வைக்கலாம். அதுல என்ன இருக்குது?
இல்லண்ணா ஜிடி நாயுடுவையும் நம்பூதிரி பாட்டையும்
அதாவது வந்து அதனால அந்த பெயர்கள் அங்க இடம்பெறாத பெயர்கள்லாம் நம்ம சேர்க்கணும்னு நினைச்சோம்னாக்கா அரசாங்கம் வந்து இப்படி ஒரு ஒரு சான்றுக்காக காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பெயர்களை வைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா இல்லண்ணா இப்ப ஜிடி நாயுடுவையும் நம்பூதிரி பாட்டையும் ஒரு விதிவிலக்கா சொல்றோம். அப்படியே இருந்தாலும் அவங்க ஜாதி தலைவர்கள் எல்லாம் இருந்துட்டு போனோம்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் அது பொருந்துமா அந்த விதிவிலக்கு?
நாம தான், மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். நாம வந்து வேண்டாம்னு நினைச்சா வேண்டாம், அது வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்காக சில வேலைகள்ல தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமா இருக்குது.
எழுபது நாட்களுக்கு மேல.
வஉசிக்கெல்லாம் யாரும் இப்ப பிள்ளைங்கிற அடையாளத்தை போடுறதில்லை. அவர் வாழ்ந்த காலத்திலேயே வஉசிங்கிற மாதிரி பதிவாயிருச்சு, மக்கள்கிட்ட அவர் அறியப்பட்டிருக்காரு.